என்னது குடிமகன்களுக்கு ஒரு நற்செய்தி, மலிவு விலையில் மது விற்பனையா? தமிழக அரசு பரிசீலனை. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து சுமார் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து விட்டனர். இவர்கள் அனைவரும் ஏழை மக்கள். இவர்களால் அரசு விற்பனை செய்யும் மது பாட்டில்களை விலை கொடுத்து வாங்க முடியாததால் தான் இதுபோன்ற விஷசாராயங்களை குடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. எனவே தமிழக அரசும் குறைந்த விலையில் டெட்ரா பேக் பாக்கெட்டுகளை மது விற்பனை செய்ய வேண்டும் என்ற குரல் எழுந்தது. ஆனால் அதற்கு பல்வேறு தரப்பிலும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஏற்கனவே கடந்த 2001ஆம் ஆண்டு இறுதியில் தமிழகத்தில் கள்ளச்சாராய பலிகள் அரங்கேறியது. எனவே அப்போது 100 மில்லி லிட்டர் ரூபாய் 15 என்ற மலிவு விலை மது விற்பனை தொடங்கப்பட்டது. நாளடைவில் இந்த திட்டம் நிறுத்தப்பட்ட நிலையில் தற்போது இந்த திட்டத்தை தமிழக அரசு தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அதற்கிடையே தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் முதலமைச்சரின் விருப்பம். ஆனால் அதற்கான நிலை தற்போது இல்லை என்று சட்டசபையில் அமைச்சர் முத்துசாமி அறிவித்தார். இது தொடர்பாக சட்டசபையில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், நமது பக்கத்தில் இருக்கும் கேரளா, கர்நாடகம், ஆந்திரா என அனைத்து மாநிலங்களிலும் மது விற்பனை நடைபெறும் போது நாம் மட்டும் எப்படி பற்றி கொள்ளாத கற்பூரமாக இருக்க முடியும் என்றார். எனவே தமிழகத்தில் மது விலக்கு இப்போது இல்லை என்ற நிலையை தான் தமிழக அரசு எடுத்திருக்கிறது. எனவே ஏழை மக்கள் கள்ளச்சாராயம் வாங்குவதற்கு பதில் குறைந்த விலையில் மது வாங்குவதற்கு ஏற்ற வகையில் மலிவு விலை மது விற்பனையை தொடங்க தமிழக அரசு தீவிரமாக பரிசீலனை செய்து வரும் நிலையில் மது உற்பத்தி நிறுவனங்களை பொறுத்தவரை டெட்ரா பேக் மூலம் மது தயாரிப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்த மாத கணக்கில் கால அவகாசம் தேவை என்று கூறுவதாக தெரிகிறது. எனவே உடனடியாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டுமென்றால் தமிழக அரசு 100 மில்லி லிட்டர் கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலில் மது விற்பனை செய்யலாமா என்றும் பரிசீலித்த நிலையில் பிளாஸ்டிக் பாட்டில் தான் சிறந்தது என்று தெரிய வந்தது. ஆனால் இந்த திட்டம் குறித்த பரிசீலனை ஆரம்ப கட்டத்தில் தான் இருப்பதாகவும் அரசு உரிய முடிவெடுத்தவுடன் தான் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் அதிகாரிகள் தரப்பில் கூறுகின்றனர்.